அப்ப இன்னைக்கு டாக்டர் கிருஷ்ணசுவாமி, அண்ணன் ஜான் பாண்டியன், விசிக தலைவர் அண்ணன் திருமா, அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி, இவங்கெல்லாம் ஒரே சமூகத்துல உள்ளவங்க தான். இவங்க வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு, முக்கியமாக அண்ணன் திருமா வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு, ஆரிய வந்தேரிகள், சனாதனம், பார்ப்பனர்கள். பாம்பை கூட விட்டுடுங்க அடிக்காம, ஆனா பார்ப்பனர்களை விடாதீங்க இப்படின்றத மேடைக்கு மேடை வந்து அவங்க கொள்கையாக பேசுறாங்களே. இன்னைக்கு யாரு யாரால தாக்கப்பட்டார்கள்? யார் மேல நீங்க வந்து கொலைவெறி தாக்குதல் நடத்துனீங்க? உங்க சமூகத்துல இருக்கக்கூடிய ஒரு பர்சன் தான் ஆம்ஸ்ட்ராங், உங்க சமூகத்துல இருக்கக்கூடிய ஒரு பர்சன் தான் ஏர்போர்ட் மூர்த்தி, உங்க சமூகத்துல இருக்கக்கூடியவர் தான் கிருஷ்ணசுவாமி. அப்ப உங்க சமூகத்துக்குள்ளேயே உங்களுக்கு வந்து ஒற்றுமை இல்ல, உங்க சமூகத்திலேயே வந்து நீங்க வெட்டுறீங்க, குத்துறீங்க. சனாதனத்தை ஒழிக்கணும், ஆரியர்களை ஒழிச்சிடணும், பார்ப்பனர்களை ஒழிச்சிடணும். ஒரு கொடி ஏத்த முடியலங்க, மேடையில ஒரு பிளாஸ்டிக் நாற்காலியை கூட வாங்க முடியல அண்ணன் திருமாவால. ஆனால் உங்க சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பர்சனை திட்டமிட்டு இன்னைக்கு வந்து கொலைவெறி தாக்குதல் நீங்க நடத்திருக்கீங்க அப்படின்னா அண்ணன் திருமா அவர்களுடைய எண்ணம் என்ன, கொள்கை என்ன, கோட்பாடு என்னன்றதை நம்ம கேள்விக்குறியாக உள்ளது.